பகலிரவினில் தடுமாறா பதி குருவென தெளிபோத ரகசியம் முறை தூதி ரதநிலைதனை தருவாயே. இக பரமதத்திரையோனே இயலிசையின் முத்தமிழோனே சகசிரகிரி பதிவாழ்வே சரவண பவ பெருமாளே. தருப்புகழ் வல்ல சுரர் மகள் நாயகன் சங்கரக்கு குரு புகழ் வல்ல குமரேசன் சண்முகன் குன்றெறிந்தோன் மறுப்புகழ் வல்ல அருணகிரி பெயர் வள்ளல் சொன்ன திருப்புகழ் வல்லவர் சீர்பாத தூளி என் சென்னியதே. சுவாமி குகானந்தா திருப்புகழ் சபையின் இருபத்தி ஏழாவது ஆண்டு அருணகிரிநாதர் விழாவிலே மாலை நிகழ்ச்சியாக கந்தர் கலிவெண்பா என்ற ஒரு நூலை வெளியிட்டு கந்தர் கலிவெண்பாவுக்கு உரை சொல்ல பணித்திருக்கிறீர்கள். திரு கிருஷ்ணதாஸ் அவர்கள் சுமார் ஒன்றரை மாதங்களுக்கு முன்பே சென்னிமலையிலே என்னை சந்தித்து இந்த ஆண்டு கந்தர் கலிவெண்பாவினுடைய முன்பகுதி தத்துவ கருத்துக்கள் எல்லாம் நிறைந்திருக்கின்ற பகுதிக்கு நீங்கள் விளக்கமாக ஒரு மூன்று மணி நேரம் உரையாற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். நானும் அதை சிறமேற்கொண்டு கந்தர் கலிவெண்பாவை என்னால் இயன்ற அளவு சொல்ல முயல்கிறேன். ஏன்னா கந்தர் கலிவெண்பா என்ற சூழ்நிலையிலே அருளப்பட்டது அப்படிங்கிறத நம்ம நினைச்சா அதுக்கு வந்து நம்ம பொருள் சொல்லுவதற்கு தகுதியாங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அது இறைவனுடைய வாக்கு. அது குமரகுரு சுவாமிகள் மூலமாக அவர் வாயில வந்தது, அவ்வளவுதான். எப்படி ஞானசம்பந்தர் சொல்றார், எனதுரை தனதுரையாக. நான் சொல்றதெல்லாம் சிவபெருமான் சொல்றது, நான் சொல்லலை அப்படின்ட்டார். என்னுடைய வாய் வழியாக அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார், எனதுரை தனதுரையாக. அதுபோல ராமலிங்க சுவாமிகள் சொல்லுவார், நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன்றன் வார்த்தை. அதனால இறைவனுடைய வார்த்தை அது. அது சொல்ல போனா பதிவாக்கியம்னு சொல்லுவாங்க. பதி பசு பாசம்னு சொல்றோம் இல்லையா, அது பதிவாக்கியம், அது இறைவனுடைய வாக்கியம். நம்ம வாயில் இன்னைக்கெல்லாம் கவியெல்லாம் எழுதுறாங்களே, இதெல்லாம் பசு வாக்கியம். பள்ளியில போய் படிச்சுட்டு அப்புறம் எழுதுறது, இது பசு வாக்கியம். ஆனா அவர்கள் எல்லாருமே ஓதாது உணர்ந்தவர்கள்.
அவர்களுடைய வாக்கியம் பதிவாக்கியம். அதனால அந்த வாக்கியத்துக்கு பொருள் சொல்லு அப்படின்னா ஒரு பெரிய கடலை நீ போய் விழுங்கு அப்படின்னு சொல்ற மாதிரி எனக்கு இருக்குது. அது சாதாரணமானவங்க தெரியாதவங்க கிட்ட போய் ஏதாவது ஒன்று சொல்லு அப்படின்னு சொன்னா கூட ஏதோ ஊமையனுக்கு உளர்வாயன் சண்டப்புற சண்டைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஏதாவது சொல்லலாம். ஆனா இங்க இருக்கிற எல்லாருமே பெரிய அறிஞர் பெருமக்களும் ரொம்ப இதுல கைதேர்ந்தவர்களுமா இருக்கின்றீர்கள். உங்களிடத்துல போய் நான் வந்து ஏதோ எசகு பசக எதையாவது சொல்லிடக்கூடாது என்று சொல்லிக்கொண்டு, பாண்டிய நாட்டிலே தாமிரபரணி ஆற்றங்கரையினுடைய வடகரையிலே ஸ்ரீ வைகுண்டம் என்ற ஒரு தெய்வ திருப்பதிக்கு வடக்கிலே ஸ்ரீ கைலாயம் என்ற ஒரு சிற்றூர். அந்த ஊரிலே சண்முக சிகாமணி கவிராயர் என்பவருக்கும் சிவகாம சுந்தரி அம்மையார் என்பவருக்கும் திருமகனாக குமரகுருபர சுவாமிகள் தோன்றினார். சண்முக சிகாமணி கவிராயரும் சிவகாமி அம்மையாரும் நீண்ட நாள் இறைபணி செய்வதற்கு ஒரு தவப்புதல்வன் வேண்டும் என்று தவமிருந்து பெற்ற குழந்தை. அந்த குழந்தை பிறந்து ஒரு ஆண்டு ஆயிற்று, ரெண்டு ஆண்டு ஆயிற்று, மூன்று, நான்கு, ஐந்து ஆண்டுகள் ஆயிற்று, பேசவில்லை. பிறந்த குழந்தை தமிழ் வளர்க்க வேண்டும், இறைபணி செய்ய வேண்டும் என்று நினைத்து பிறந்த குழந்தை ஊமையாக இருந்தது. என்ன பண்ணாங்க, நம்மளா இருந்ததுன்னா ஏதோ சரி நம்ம அந்த மாதிரி நினைச்சு குழந்தை பெற்றுக் கொள்வதில்லை. நம்ம யாராவது அந்த மாதிரி இறைப்பணி செய்ய வேண்டும், தமிழ் வளர்க்க வேண்டும் அப்படின்னு யாராவது நினைச்சு நம்ம குழந்தை பெற்றுக்கிறோமா? இல்ல. அவர்கள் அந்த மாதிரி இருந்தார்கள். இருந்து பிறந்த குழந்தை ஊமையா இருக்கு ஐந்து ஆண்டுகள். அவர்கள் திருச்செந்தூர் செந்திலாண்டவன் மீது அளவறந்த பற்று கொண்டவர்கள். செந்திலாண்டவனுடைய சந்நிதியில கொண்டு போய் வச்சாங்க. அப்பா, நீ கொடுத்த குழந்தை ஊமையா இருக்கு, நாங்க இதை வச்சுக்கிட்டு நாங்க என்ன பண்ணிட்டோம், இறைபணி செய்ய வேண்டும், தமிழ் வளர்க்க வேண்டும்னு நாங்க நினைச்சு பிறந்த குழந்தை ஊமையாயிடுச்சு, இதை நீயே எடுத்துக்கோ. மூன்று நாள் அவகாசம் கொடுக்கிறோம், மூன்று நாளைக்குள்ள குழந்தை பேசல அப்படின்றதுன்னா நாங்க ரெண்டு பேரும் இந்த கடல்ல விழுந்து உயிரை விட்டு விடுவோம் அப்படின்னு அந்த தாயும் தந்தையும் அங்கே உண்ணாவிரதம் இருந்தார்கள். தினந்தோறும் கடல்ல நீராடி விட்டு வந்து இறைவனுடைய சந்நிதியிலே வந்து அழுதார்கள். மூன்றாவது நாள் ஆகிவிட்டது. சரி, நாங்கள் முடிவு செய்து விட்டோம், முடிவு செய்தபடி நாங்கள் இருவரும் இன்றைக்கு உயிரை மாய்த்துக் கொள்ளப் போகிறோம்னு சொல்ற நேரத்துல அந்த குழந்தை பாட ஆரம்பிக்கிறது. என்ன ஒரு அதிசயம் பாருங்க. அதனாலதான் நான் சொன்னேன், இந்த கந்தர் கலிவெண்பா என்பது இது சாதாரணப்பட்ட ஒரு நூல் அல்ல, இது வந்து பசு வாக்கியம் அல்ல, இது பதிவாக்கியம், இறைவனுடைய வாக்கியம். இதுக்கு விளக்கம் சொல்றதுக்கு முன்னாடி அவருடைய வாழ்க்கையை கொஞ்சம் சொல்லி முடிச்சுட்டு விளக்கத்துக்கு வருவோம். அது சொல்லுவாங்க, அந்த குழந்தை செந்திலாண்டவரை பார்த்ததான் என்னென்று சொல்லி எவ்வகை பாடுவேன் அப்படின்னு அந்த குழந்தை பார்த்துதான். அப்ப பாடுன்னு அவர் முன்னாடி ஒரு சமிக்கை காண்பித்தாராம் இறைவன். சமிக்கை காண்பித்த உடனே என்னென்று சொல்லி யாதென்று பாடுவேன்னு அப்படி இப்படி இறைவனை பார்த்தாராம். செந்திலாண்டவனுடைய தோளில இருந்து ஒரு மலர் விழுந்ததாம், பூ விழுந்ததாம். உடனே பூ என்று ஆரம்பித்தது என்று சொல்வார்கள். அதுக்கு பிறகு அந்த குமரகுருபரர் நிறைய பாடல்களை இயற்றக்கூடிய ஆற்றலை பெற்றார். பெற்று அவர்கள் முதல் முதலிலே அருளிய நூல் கந்தர் கலிவெண்பா. அவருடைய சொந்த ஊர் ஸ்ரீ கைலாயம் என்று அந்த ஊரினுடைய பெயர். அதனால தான் பிறந்த ஊரிலே இருக்கின்ற அந்த கைலாசநாதருடைய கோயிலிலே சென்று கைலை கலம்பகம் என்ற ஒரு நூலை அருளினார். அதற்கு பிறகு மதுரைக்கு வருகின்றார். மதுரையிலே மீனாட்சி அம்மை பார்த்து மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் பாடுகிறார். மதுரை கலம்பகம் என்ற ஒரு அருமையான நூலை பாடுகிறார். அந்த மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் அந்த நூல் அரங்கேற்றப்பட்டது மதுரையில, அந்த கோயில் அரங்கேற்றப்பட்டது. அப்பொழுது திருமலை நாயக்கர் மன்னன் அவையிலே வீற்றிருக்கிறான். இவர் பாடுறார், தொடுக்குங்கடவுட்பழம்பாடல் தொடையின் பயனே, தொடுக்குங்கடவுட்பழம்பாடல் தொடையின் பயனே, நரை பழுத்த துறைத்தீன் தமிழின் ஒழுகு நறுஞ்சுவையே, அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுக்கும் தொழும்பர் உளக்கோயிற்கு ஏற்றும் விளக்கே, வளர் சிமய இமயப் பொறுப்பில் விளையாடும் இளமென் பிடியே, எரிதரங்கம் உடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிரோவியமே, மதுகரம் வாய் மடுக்கும் குழற்காடேந்தும் இளவஞ்சிக் கொடியே வருகவே, மலையத்துவஜன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. இந்த பாடலை பாடினாராம். அந்த அம்பிகையினுடைய அந்த சன்னிதானத்திலே இருந்து ஒரு ஐந்து வயது பெண் குழந்தை வந்து அங்கு திருமலை நாயக்கனுடைய மடியிலே உட்கார்ந்ததாம். உட்கார்ந்து அவன் கழுத்திலே இருந்த முத்துமாலையை கழற்றி கொண்டு வந்து குமரகுரு சுவாமிகள் கழுத்திலே அணிவித்து விட்டு உள்ளே சென்று மறைந்து விட்டதாம். இது நடந்த நிகழ்ச்சி. அப்படிப்பட்டவர் மதுரை கலம்பகம் பாடுகிறார். பிறகு திருவாரூர் செல்லுகிறார். அங்கே திருவாரூர் நான்மணி மாலை என்ற ஒரு நூலை அங்கே அருளுகின்றார். அதற்கு பிறகு அங்கே இறைவனிடம் கேட்கிறார், எனக்கு குருநாதன் வாய்க்குமிடம் எது அப்படின்னு கேட்கிறார். அப்ப சொல்றார், இறைவனுடைய வாக்கு வருகிறது. உனக்கு எங்கு வாக்கு தடைபடுகிறதோ அந்த இடம்தான் உனக்கு குருநாதன். உனக்கு எங்கு வாக்கு தடைபடுகிறதோ அந்த இடம்தான் உனக்கு குருநாதன், அவன் தான் உனக்கு குருநாதன் அப்படின்னு சொல்றார். இவர் பல இடங்களுக்கு சென்று அப்படியே திருத்தலங்களுக்கெல்லாம் சென்று போய்கொண்டிருக்கின்றார். அப்படி போய்கொண்டிருக்கிற பொழுது தருமபுரம் மடத்திற்கு வருகின்றார். அங்கே தருமபுரம் மடத்திலே அப்பொழுது அருளாட்சி செய்து கொண்டிருந்த மாசிலாமணி தேசிகர் என்பவர், அவரிடத்தில் இவர் போய் நின்று வணங்குகிறார். வணங்கின உடனே அவர் கேள்வி கேட்கிறார், ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள அனுபவ விளக்கம் என்னன்னு குமரகுரு சுவாமி கேட்டாரு. கேட்ட உடனே அப்படியே அவருக்கு நாக்கு தடைபட்டு விட்டது, என்ன சொல்றதுன்னு தெரியல. அப்போ உடனே அவர் விழுந்து வணங்கினார், நீதான் எனக்கு குருநாதன். ஏன்னா அவர் சொன்னார் இல்லையா, இறைவனுடைய வாக்கு இல்லையா, எங்க உனக்கு வாக்கு தடைபடுகிறதோ அங்கதான் அவன் தான் உனக்கு குருநாதன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு குருமூர்த்தியாக நீங்க தான் இருக்க வேணும், துறவரம் நான் மேற்கொள்ள வேண்டும், என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள், அடியவனாக ஏற்றுக்கொள்ளுங்கள்னு அவருடைய காலில் விழுகிறார். உங்களுக்கு இப்போ துறவை நான் கொடுக்க மாட்டேன், நேராக சிதம்பரம் போயிட்டு வாங்கன்னு சொன்னார். ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள அப்படிங்கிற இடம் எந்த இடத்துல வருது தெரியுமா? பெரிய புராணத்துல சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிதம்பரத்துல போய் நடராஜாவை பார்க்கிறார். நடராஜாவை பார்க்கின்ற பொழுது அவருடைய அனுபவம் என்ன? அப்பர் சுவாமிகள் நடராஜாவை போய் பார்த்தார். நம்மளும் தான் கோயிலுக்கு போறோம், போய் பார்த்து சரி சாமி பார்த்தாச்சு வந்தாச்சு, அவ்வளவுதான். நமக்கெல்லாம் அந்த உணர்வு இல்லை. அப்பர் சுவாமிகள் போய் நிற்கிறார். நின்ன உடனே வாப்பா சௌக்கியமா, எப்ப வந்த அப்படின்னு கேட்கிற மாதிரி இருந்தான். இப்போ வா, நம்ம வீட்டுக்கு வர்றாங்க, வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா, எப்போ வந்தீங்க அப்படின்னு கேட்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இறைவனுடைய திருக்குறிப்பு திருக்குறிப்பு எப்படி இருந்தது? என்று வந்தாய் என்னும் எம்பெருமான் திருக்குறிப்பு. ஒன்றே இருந்து நினைவின்கள் உந்தமக்கு ஊனமில்லை, கன்றிய காலனை காலால் கடிந்தான் அடியவர்க்காய் சென்று தொழுமின்கள் தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டம் என்று வந்தாய் என்னும் எம்பெருமாந்தன் திருக்குறிப்பே. அவனுடைய கண்ணுடைய பார்வை எப்படி இருந்தது? எப்பப்பா வந்த, நல்லா இருக்கியா, சௌக்கியமா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருந்தது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் போய் அப்படி நிற்கிறார். அவருடைய அனுபவத்தை சொல்றார். சேக்கிழார் சுவாமிகள் சொல்றார், ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள, மெய் வாய் கண் மூக்கு செவின்னு சொல்லக்கூடிய ஐம்பொறிகள் இருக்கு, ஐம்புலன்கள் இருக்கு. கண்ணு சொல்லக்கூடியது ஒரு பொறி. ஆனா அந்த கண்ணிலிருந்து அந்த கண் நரம்பு மூலமாக மூளைக்கு சென்று அது பார்வையாக தெரிகிறது அல்லவா, அது புலன், அது அறிவு. பார்வைன்னு சொல்லக்கூடிய அறிவு, அதுக்கு பொறி கண்.
ஐம்பொறிகள் ஐம்புலன்கள். ஐம்புலனுக்காக ஐம்பொறிகள் வைத்திருக்கிறது. சுவைன்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவு, அதுக்காக ஒரு பொறி படைக்கப்பட்டிருக்கிறது, அது நாக்கு. வாசனைன்னு சொல்லக்கூடியது ஒரு அறிவு புலன், அதுக்காக ஒரு பொறி படைக்கப்பட்டிருக்கிறது, அது மூக்கு. அதே மாதிரி காது போகணும். ஐந்து பேரறிவும் ஐம்புலன்களும் கண்களே கொள்ளனா அந்த கண்ணிலேயே பார்வை மட்டுமல்ல, அதிலே கேட்பதாகவும் இருந்தது, அது சுவைப்பதாகவும் இருந்தது, அது நுகர்வதாகவும் இருந்தது. அந்த பார்வை, அதுதான் ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள. அளப்பரும் கரணங்கள் நான்கும் சிந்தையேயாக, குணமொரு மூன்றும் திருந்து சாத்து விகமேயாக. சத்துவ ராஜச தாமசம் சொல்லக்கூடிய முக்குணங்கள்ல அந்த சத்துவ குணம் மட்டும் நிரம்பி இருந்ததாம். இப்படி அந்த பெரிய புராணத்தில் அவர் சொல்லிட்டு போறார். இதைத்தான் கேட்டார் அவர்கிட்ட. அப்ப போய் அந்த அனுபவத்தை பெற்றார். பெற்ற பிறகு அங்கிருந்து நேரா தன்னுடைய குருநாதரிடத்திலே வந்து சொன்னார். பிறகு சரியா சொல்லிட்டார், உனக்கு பக்குவம் வந்து விட்டது, உனக்கு காஷாயம் கொடுக்கிறேன் என்று அவருக்கு துறவரம் கொடுத்தார். பொதுவா துறவிகள் பல தலங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும். அந்த மாதிரி வழிபட்டு வருவதற்காக அவர்கள் புள்ளிருக்கு வேளூர் போனார். அப்புறம் சிதம்பரத்தில் இருக்கும் பொழுது சிதம்பர மும்மணி கோவை என்று சொல்லுகின்ற ஒரு அழகான ஒரு நூலை எழுதினார். வைத்தீஸ்வரன் கோயிலில் இருந்த அந்த முருகனை பற்றி முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ் பாடினார். சிதம்பர செய்யுட்கோவை, சிதம்பர மும்மணி கோவை, நீதிநெறி விளக்கம் என்ற நூல்களை எல்லாம் அங்கே எழுதினார்கள். அப்புறம் இங்கே வந்து காஷாயம் பெற்ற பிறகு தன்னுடைய குருநாதன் பேரில் பண்டார மும்மணி கோவை என்ற அருமையான ஒரு நூலை அருளினார்கள். பிறகு அங்கிருந்து காசிக்கு புறப்பட்டு போன போது அங்கே அவுரங்கசீப் என்கின்ற ஒரு முகலாய மன்னன் அரசாண்டு கொண்டிருந்த காலம் அது. அப்போ அங்கே அந்த சபைக்கு சென்றார். சென்ற உடனே அங்கிருந்தவங்க எல்லாம் ஒரு தமிழ் துறவி வந்திருக்கிறாருன்னு போய் சொல்லுன்னு சொன்னாரு. அது என்ன தமிழ் துறவி, என்ன சிங்கத்தின் பேர்லையா வந்திருக்கிறாரு, அவருக்கு என்ன ஹிந்தி தெரியுமான்னு கேட்டாராம். சரின்னு சொல்லி போட்டு இவர் உடனே அங்கிருந்து வந்து அந்த வாயிற்காவலன்னு சொன்னானா, இந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னு. அங்கதான் சகலகலாவல்லி மாலை பாடுகிறார். சகலகலாவல்லி மாலை பாடிய உடனே அவருக்கு சரஸ்வதியினுடைய அருட்கடாட்சம் கிடைத்து அனைத்து மொழிகளிலேயும் பேசக்கூடிய வல்லமையை பெற்றார். ஒரு சிங்கத்தை வரவழைத்து அந்த சிங்கத்தினுடைய மேல உட்கார்ந்துக்கிட்டு சபைக்குள்ள போனார். போய் இந்தியில பேசினார். பேசின உடனே எல்லாரும் பயந்துட்டாங்க. என்னடா தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய துறவி இப்படி இருப்பாரா? சிங்கத்தை கண்டா எல்லாரும் பயந்துக்குவாங்க இல்லையா? நீங்க குமரகுரு சுவாமிகளுடைய படத்தை பார்த்தீங்கன்னா சிங்கத்து மேல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அது அந்த இடத்துல நடந்த நிகழ்ச்சி அது.
அப்புறம் அந்த அரசன் பார்த்து வியந்து உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டானா. இங்கே ஒரு மடம் கட்டி சைவத்தை பரப்ப வேண்டும்னாராம். செய்ங்கோ அப்படின்னாராம். அதுக்கு எந்த இடத்துல மடம் வேணும்னு கேட்குறீங்கன்னு கேட்டாராம். அந்த கங்கை ஆற்றினுடைய கரையில, காசியில கங்கை ஆற்றினுடைய கரையில கழுகு வட்டமிடும் அந்த அளவுக்கு எனக்கு இடம் கொடுத்தா போதும்னாராம். கழுகு வட்டமிடும் அந்த இடத்திற்கு இடம் கொடுத்தா போதுனாராம். சரின்னு அரசனும் மந்திரிகளும் எல்லாம் வந்தாங்களாம். வந்த உடனே கழுகு வட்டமிட்டு தான் அதே இடத்த அவர் பேருக்கு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருன்ட்டாங்க. அந்த இடம் தான் இப்போது காசியிலே இருக்கின்ற குமாரசாமி மடம் என்று இருக்கிறது. சென்ற ஆண்டு அந்த காசியில குமாரசாமி மடத்தில் பெரிய புராண இலக்கிய ஆய்வு மாநாடு நடத்தினார்கள் திருப்பனந்தாள் காசி மடத்தவர்கள். அதில் நான் போய் பேசிட்டு வந்தேன். சென்ற ஆண்டு எனக்கு அந்த ஒரு பேரு கிடைத்தது. அந்த மடத்தில் தான் தங்கியிருந்தோம். பெரிய மடம், நல்ல அழகான மடம். அங்கே வந்து அற்புதமான ஒரு கேதார்நாத்தினுடைய ஒரு கோயிலை அங்கே அமைத்திருக்கிறார்கள். அங்கே வழிபா வழிபடு தலமாக வைத்திருக்கிறார்கள். ரொம்ப அற்புதமாக நடக்கும். கங்கையினுடைய கரையில அவர்கள் காசி துண்டி விநாயகர் பதிகம் என்று அங்கே இருந்த ஒரு விநாயகர் மீது பத்து பாடல்கள் அருளி இருக்கின்றார்கள். அதற்கு பிறகு காசி கலம்பகம் என்ற ஒரு நூலை எழுதினார்கள். மொத்தம் பதிமூன்று நூல்கள் அவர் அருளி இருக்கின்றார். அதாவது அப்பர் சுவாமிகள் மாதிரி நீண்ட காலம் வாழ்ந்தார். அவருடைய வயது என்னங்கிறது சரியாக எழுதலை. சுமார் ஒரு எண்பது எண்பத்தி ரெண்டு ஆண்டுகள் வாழ்ந்திருக்கு. அப்பர் சுவாமிகள் எண்பத்தி எண்பத்தி ஒரு ஆண்டுகள் வாழ்ந்தார் என்பதற்கு ஆதாரம் உண்டு. அப்பர் சுவாமிகள் போன்று நீண்ட காலம் வாழ்ந்தார் என்று குறிப்பிடுகிறார்கள். அதனால எண்பது எண்பத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள். பதினேழாம் நூற்றாண்டு ஒரு வைகாசி திங்கள் கிருஷ்ணபட்சம் தி திருதியை திதியிலே இறைவனுடைய அடியை அடைந்தார்கள். அதாவது தமிழ் நூல்களில் பிரபந்தம் என்று சொல்லுவார்கள். தொண்ணூற்றி ஆறு வகை பிரபந்தங்கள் இருக்கின்றன. சிலது மாலைன்னு சொல்லுவாங்க, பரணின்னு சொல்லுவாங்க, கலம்பகம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பலவேறு பிரபந்தங்கள், தொண்ணூற்றி ஆறு வகை பிரபந்தங்கள் இருக்கின்றன. அந்த பிரபந்தங்கள்ல ஒரு பிரபந்தம் செய்தவர் ஒருவர் இருப்பார் அப்படி. ஆனால் பல பிரபந்தங்களை செய்தவர் குமரகுரு சுவாமிகள். பல பிரபந்தங்களை செய்திருக்கின்றார். அவர் பிள்ளைத்தமிழ் பாடியிருக்கின்றார், கலம்பகம் பாடியிருக்கின்றார், மாலைகள் பாடியிருக்கின்றார், கோவைகள் பாடியிருக்கின்றார், நீதி நூல் பாடியிருக்கின்றார். இப்படியெல்லாம் பலவேறு நூல்களை செய்தவர் குமரகுருபர சுவாமிகள் என்று சொல்லிக்கொண்டு இப்பொழுது அவர் முதன் முதலில் அருளிய ஐந்து வயது குழந்தையாக இருந்த பொழுது அருளிய கந்தர் கலிவெண்பாவிற்கு வருகின்றோம்.